வணக்கங்க. என் பேர் ஷகிலா சரவணன். நான் வடபழனியில் இருக்க வெங்கீஸ்வரர் ஸ்ரீ சாந்தநாயகி சிவகைலாய வாத்தியத்தில் வந்து வாசிச்சிட்ருக்கேன். ஒரு சிவனடியார் நான். நான் சென்னையில் இருக்கிற வடபழனி கோயிலுக்கு நிறைய வாட்டி போயிருக்கேன். நான் லேட்டஸ்ட்டாக இல்லை ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி இருந்து கோபி சாரோட வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன். வீடியோஸை பார்த்தோன்னே ரொம்ப நம்மளுக்கு நடந்த இன்சிடெண்ட் எல்லாமே அவர் வந்து அவருக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி அவரும் வந்து நிறைய தீர்வுகள் வந்து கிடச்சிருக்கு சொல்லி அவர் சொன்னார். காலையில் பள்ளியறை பூஜைக்கு போக சொல்லியிருந்தார். அதை பார்த்துட்டு நான் பள்ளியறை பூஜை போக ஆரம்பித்தேன். கண்டினியூஸாக பள்ளியறை பூஜை போக எனக்கு போக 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 நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு. நிறைய கஷ்டங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு, வாயிலே சொல்ல முடியாது. நீங்கள் எது எடுத்து வச்சாலும் ஃபெயிலியர், எது எடுத்து வச்சாலும் கஷ்டம், எது எடுத்து வச்சாலும் பிரச்சனை, இப்படி இருந்தது எனக்கு. ரொம்ப டெய்லியும் நான் அழுதுட்டு தான் வந்திருக்கேன் நான் கோயிலுக்கு போயிட்டு. ஆனாலும் விடவே இல்லை. அவரை வந்து எப்படியும் அவர் தீர்வு இருக்குதுன்னு கோபி சார் சொல்லியிருக்காரு, நிச்சயமாக அவர் தீர்வு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு நான் போயிருந்தேன். அப்போ ஒரு நாள் கோபி சாரை பார்க்கும்போது கோபி சார் சொன்னார், தைரியமாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் கிட்ட நெருங்கி வந்துட்டார் முருகர், உங்கள் கிட்ட வந்துட்டாருன்னு சொன்னார். நான் அது வந்து அந்த அளவுக்கு ஓகே நான் சொல்லிட்டேன். ஆனால் என்னோடய பிரச்சனைகள் வந்து அவ்வளோ பெருசு. ஸோ நான் ரொம்ப அழுதுகிட்டும் கொண்டுக்கிட்டும் இதே மாதிரி என்னோடய இது இருந்தது. அப்போ வந்து வடபழனி கோயில் தேர் போயிட்டுருக்கும்போது தேரில் வந்து ஒரு முருகனடியார் வந்து என் கையில் வந்து விபூதி கொடுத்தாரு. அந்த விபூதி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வேல் இருந்தது உள்ள. வேல் இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எல்லாரும் சொன்னாங்க முருகரே உங்க கூட வந்துட்டார் அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷமாக எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் இருக்கேன்ற நம்பிக்கையை கொடுத்தாரு அவர். ஆமாம், கோபி சார் சொல்கிறது உண்மை அப்படிங்கிற மாதிரி அவர் நான் இருக்கிறேன்ற நம்பிக்கையை கொடுத்தாரு. நான் தொடர்ந்து வந்து நான் வந்து பள்ளியறை பூஜை வந்து தினசரி நாள் விடாமல் நான் போயிட்டு இருந்தேன். ஏதோ சில பல காரணங்களில் ஒரு சில நாள் போக முடியாது, பட் நான் போயிட்டு தான் இருந்தேன். நான் ரெகுலராக போவேன் நான். அப்போ வந்து ஒரு ஒரு நாளும் வந்து என்னோடய வாழ்க்கை வந்து மாற ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப எல்லாமே வந்து நெகட்டிவாக இருந்தது எல்லாமே பாசிட்டிவாக மாறுச்சு. என் வாழ்க்கையே தலைகீழ மாறிடுச்சு. தலைகீழே போட்டு புரட்டி போட்டுட்டார் முருகப்பெருமான். அவரோட மெடிடேஷனில் வந்து எனக்கு கொடுக்க சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த காசை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து எனக்கு நம்பிக்கையை வந்து பலப்படுத்தினார். நான் இருக்கிறேன், நம்பிக்கையாக தைரியமாயிரு அப்படிங்கிற மாதிரி, உனக்கு அதிர்ஷ்டம் தேடி வருது அப்படிங்கிற மாதிரி எனக்கு பணத்தை கொடுத்து நம்பிக்கையை கொடுத்தாரு. அதே மாதிரி யாருக்கும் கிடைக்காத, யாருக்கும் கொடுக்காத அந்த கௌபீனம் சொல்லிட்டு அவரோட ஆடையை வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. இதெல்லாம் எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுங்களா? நான் சொல்லும் போதே வந்து நான் மனம் முருகி சொல்கிறேன், மனம் முருகி சொல்கிறேன். அந்த எல்லாருக்குமான இறைவன் வந்து முருகப்பெருமான். அவர்கிட்ட கேட்டால் இல்லைன்னு சொல்லவே மாட்டார். வாரி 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 வழங்குற வள்ளல். கோபி சார் மாதிரியே வந்து எல்லாரும் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து பகிர்ந்துக்கிட்டால் தான் நிறைய தற்கொலைகளெல்லாம் தவிர்க்க முடியும். நம்மளுக்கு கடவுள் நம்ம கூட இருக்கார், பேக் போனாக நம்ம கூட இருக்கார், நம்ம வேண்டுனதை கொடுப்பாரு, நம்ம கர்மாவை தீப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒவ்வொருத்தரும் வந்து சுவாமியை கும்பிடுங்க, வீடியோ போடுங்க, சுவாமி கும்பிடுங்க. அப்போ தான் வந்து புரியும், ஒரு புரிதல் இருக்கும். அதை மாதிரி எல்லா புகழும் முருகனுக்கே, முருகனுக்கே எல்லா புகழும், எல்லா புகழும் முருகனுக்கே. நான் இன்றைக்கும் சொல்லுவேன், என்றைக்கும் சொல்லுவேன், murugan இருக்கிறாரு. இது நான் என் குழந்தைங்க மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன். murugan நம்மளோட தான் இருக்கார், உயிரோடு இருக்கார், நம்ம கூட இருக்கார். பேசுகிற தெய்வம் முருகர், நம்ம கூட பேசுகிற தெய்வம் முருகர். அதை உணர்ந்துட்டேன் நான், நல்லா உணர்ந்து இன்றைக்கி வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக, அதை வந்து வார்த்தைகள் சொல்கிறதுக்கு இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்போல்லாம் நான் அழறதே கிடையாது. அழறதுன்னா அழுகன்னா எனக்கு ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வருது, வேறு எதுவும் கிடையாது. எந்த அந்த இதெல்லாமே வந்து முருகரை தான் சாரும். அந்த அந்த இதை ஏற்படுத்தி கொடுத்த வடபழனி ஆண்டவரை வந்து இந்த அளவுக்கு எங்களுக்கு உணர்த்தியது வந்து கோபி சார் தான். அந்த கோபி சாருக்கு நான் ரொம்ப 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 நன்றி சொல்கிறேன். நான் எனக்கு உணர்த்தி, எனக்கு வந்து என் கர்மாவை போக்கி இன்றைக்கி வந்து முருகனோட அடிமையாக இருக்கேன். நான் முருகனோட ஒரு அடிமையாக இருக்கேன் நான். ரொம்ப நன்றி, சந்தோஷங்க.